என்ன சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க? யார் ஏமாந்தது?
என்ன
சாரி சார், என்ன விசேஷம்னு கேட்க வந்தேன்.
நாயுடு, கோவிலில் கொளுத்தி போட்டோம்ல பட்டாசு, அது இப்போ சரவெடியா மாறி மிஸ்டர் சிதம்பரம் வீட்டில் பட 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 படன்னு வெடிச்சிட்டு இருக்கும்.
ஆமா சார். Super sir.
பார்த்துக்கிட்டே இரேன். அந்த மாலத்தையே வலிய வந்து என் வலையில விழ போறா பாரு.
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை சார்.
ஹலோ மிஸ்டர் ஆடிட்டர், நீங்கள் நம்புங்க நம்பாமல் போங்க, நாசமாக போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஏன் நம்ப மாட்டேங்கன்றதுக்கு எனக்கு ஒரு வேலிட் ரீசன் சொல்லுங்க.
நடராஜன் சார், மாலதி உங்களை கோயிலில் வந்து பார்த்து அது பெரிய பிரச்சனையாகி இப்பதான் சரியாயிருக்கும்.
ம் ம் ம்
அதுக்குள்ள எப்படி சார் வருவாங்க?
ம் சார் பாம்பு சார், பாம்பு சார், காலுக்கு பாம்பு சார், சார்
எங்க
பாம்பு பாம்பு
பாம்பு சார்,
சார், எங்க சார் பாம்பு?
பாம்பு
ஐயோ எங்க சார் மேலே வருதா
பாம்பு சார். என்ன சார் உங்களுக்கு தெரியலையா?
பாம்பு
பாம்பு சார், அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க.
பாம்பா?
சார்? எங்கேயாவது உள்ள புத்துருக்கா பாருங்க சார். பெரிய பாம்பா சார்?
பெருசா இருந்தானே சிறுசா இருந்தானே? எங்க சார் பாம்பு?
ம்
சார் என்ன சார் சிரிக்கிறீங்க?
My dear முட்டாள் ஃப்ரெண்ட்ஸ், பாம்புலாம் இல்லையா, சும்மா காமெடிக்கு சொல்றேன். இறங்கி வாங்க
காமெடிக்கா?
என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க?
ஆமா
சார். தேவாங்க மாதிரி நின்றுட்டு இறங்கி வாங்க சார்,
பயந்துட்டேன் சார்.
போங்க சார்.
பயப்படாம வாங்க சார்.
சார் என்ன சார் சின்ன புள்ள மாதிரி விளையாடிக்கிட்டு?
தங்கள் இருவரின் ஐயத்தை தீர்க்க அடியேன் செய்த திருவிளையாடல்களில் இதுவும் ஒன்று.
போங்க சார்.
ஏன் ஆயிட்டு சார், இவனுக்கு தான் மூளை கிடையாது.
அப்பா
நீங்க படிச்சவர் தானே. நான் பாம்புன்னு சொன்னா உடனே நம்பிடுறதா? இது ஒரு வீடு, இந்த வீட்டுக்குள்ள பாம்பு வருமா வராதான்னு எதையுமே யோசிக்காம உயிரை காப்பாத்திக்க துண்டை காணும் துணி காணும்னு நீங்க இதுக்கு மேலே ஏறி போய் நிற்கிறீங்களே, பார்க்க ரொம்ப கேவலமாக இருக்குது சார். இவன் என்னடானா வயசையும் மீறி ஹை ஜம்ப்லாம் பண்ணி ஜன்னலில் போய் நிற்கிறான். ஆ, கேவலமா இல்லை?
அதான் அது மேட்ரு. இப்போ உங்க ரெண்டு பேருடைய நிலைமை தான் மாலதிக்கும். அவளுக்கு மல்லிகாவை இமிடியேட்டா வீட்டை விட்டு துரத்தியே ஆகணும். ஸோ எதை பற்றியும் யோசிக்கிற புத்தி இப்போ அவளுக்கு கிடையாது. ஸோ ஏதாவது பண்ணி அவளை துரத்தணுன்றதுக்காக நாம் இப்போ என்ன சொன்னாலும் அதை கேட்கறதுக்கு அவள் தயாராக இருப்பா. That's it. அதை தான் நான் கேஷ் பண்ணிக்க போகிறேன். ம், எங்கேயா அடிக்குது ஃபோனு? ஆ, அதோ இருக்கு பார். மாலதி தான் ஃபோன் பண்ணுறா, போய் எடுத்துட்டு வா.
மாலதியா?
போய் எடியா.
சார், எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
ஏய் சி, சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஜிங்ஸா கடிக்காத. இது என்ன பெரிய விஷயமா? அவளுக்குன்னு நான் ஸ்பெஷலாக ஒரு ரிங் டோன் போட்டு வச்சிருக்கேன், அவ்வளோதான். அதை எடுத்துட்டீங்க வா.
ஆ.
ஹலோ மாமனாரே.
ஒரு நிமிஷம் மருமகளே.
ம், ஸ்பீக்கரில் போடுறான்னு நினைக்கிறேன். போட்டு அந்த அல்லக்கை எங்களுக்கு காட்டுவான்.
சொல்லு மாலதி, என்ன திடீர்னு ஃபோன் பண்ணுற?
மாமனாரே, கோவில்ல சிவகாமியத்தையும் மல்லிகாவையும் மிரட்டினீங்களா? வீடே பயங்கர யுத்த பூமியா இருக்கு.
யுத்த பூமியாக இருக்குதோ என்னவோ, அதை பற்றி I am not interested. நான் அந்த வீட்டுக்குள்ளே வரணும், மல்லிகா அந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். இதுதான் என் கோரிக்கை. இதுக்காக நான் அழகாக பிளான் ஒர்க் அவுட் பண்ணி ஸ்கெட்செலாம் போட்டு பக்காவாக பிளான் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பிளான் ரொம்ப நல்லா போயிட்டுருக்குது.
என்ன மாமனாரே, அந்த கேம்ல என்னையும் சேர்த்துக்க மாட்டீங்களா என்ன?
இது பாரு மாலதி, நான் உனக்கு எக்கச்சக்க தடவை ஃபோன் பண்ணேன், நீ என் ஃபோனை அட்டன் பண்ணவே இல்லை. அதுலேருந்தே உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைன்னு தெரியுது. இந்த மாதிரி விஷயத்தில் என்னை நம்பாதவங்கள நான் என் கூட சேர்த்துக்கிறது எந்த விதத்துலையும் இந்த பிளானுக்கு உபயோகமாக இருக்க போகிறதில்ல. ஸோ கூடிய சீக்கிரம் நான் என் பிளானை தனியாக ஒர்க் அவுட் பண்ணி அந்த வீட்டுக்குள்ளே வந்து அந்த குடும்பத்தில் ஒருத்தனா உன்னை வந்து சந்திக்கிறேன். ஓகே?
இவன் இந்த வீட்டுக்குள்ள வந்தா நமக்கு தான் பெரிய பிரச்சனை. இவன் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
என்ன அந்த வீட்டில் விடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு மைண்ட் வாய்ஸ் போட்டுட்டு இருப்பா இப்போ.
சாரி மாமனாரே, எப்போ என்ன கவனிச்சிட்டே இருக்காங்களா, அதான் உங்க ஃபோன் அட்டன் பண்ணவே முடியல. இப்பதான் நானே ஃபோன் பண்ணிட்டேனே, கோவமா? சாரி மாமனாரே.
உன் சாரிலாம் வேணாம், இப்போ எதுக்காக ஃபோன் பண்ண அதை மட்டும் சொல்லி நீ போதும்.
ஆ, ஏதோ ஐடியா இருக்குன்னு சொன்னீங்களே, என்ன அது?
ஆ, அதெல்லாம் ஃபோனில் சொல்கிற ஐடியா இல்லை. இன்னொன்று அதை பற்றி உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுல அர்த்தமும் இல்லை. Okay bye. ம்.
மா கட் பண்ணிட்டான்.
என்ன சார் பட்டுன்னு கட் பண்ணிட்டீங்க?
<laughs> மிஸ்டர் நாயுடு, இப்போ மார்க்கெட்டில் நாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னு வச்சுக்க. அந்த பிஸ்னஸுக்கு நமக்கு பொருட்கள் தேவைப்படுது, வாங்கி ஸ்டாக் பண்ணுறோம். பட் ஸ்டாக் பண்ணுற அத்தனை பொருட்களையும் நம்ம உடனடியாக விற்று தீர்க்க முடியாது இல்லையா? அதனால் ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி விற்று தீர்ந்த உடனே நம்மக்கிட்ட விற்காத பொருள் ஸ்டாக்கில் இருக்கும். அது கையிலேயே இருந்தால் அந்த பொருள் விற்காம ஸ்டாக்லேயே இருந்து கெட்டுடும். ஆல்ரெடி அந்த பொருட்கள் நம்ம கையில் ஸ்டாக்கில் இருக்கிறதால ஃபர்தராக அதே பொருட்களை நம்ம வாங்கி வைக்கவும் முடியாது, பிஸ்னஸ் சஃபர் ஆகும். அதனால் என்ன பண்ணணும்? புத்திசாலித்தனமாக கையில் ஸ்டாக்கில் இருக்கிற பொருளோட விலையை குறைச்சோன்னா மறுபடியும் அந்த பொருளுக்கு ஒரு ஆர்டிஃபிஷியல் டிமாண்ட் உண்டாகும். அஞ்சு பத்துன்னு வாங்குறவன் கூட விலை கம்மியானதால் பதினஞ்சு இருபதுன்னு வாங்குவான். அப்போது மறுபடி சேல்ஸும் அதிகமாகும், ஸ்டாக்கு குறையிறதால விலையும் அதிகமாகும். விலை அதிகமானா லாபமும் அதிகமாகும், மறுபடி பொருள் சப்ளை வரும், ஸ்டாக் பண்ணுவோம். இதுதான் என் மார்க்கெட்டுடைய விதி.
சார், நாயுடு என்ன கேட்டாரு, நீங்க என்ன விளக்கம் சொல்றீங்க?
என்ன சார் நீங்களே புரியாமல் பேசுகிறீங்க? இப்போ மாலதியோட நிலைமையும் அதுதான். அவளுக்கு என் உதவி தேவைப்படுது.
ம்
திடீர்னு அவகிட்ட பேசிட்டே இருக்கும்போது நான் ஃபோனை கட் பண்ணேன்னா அவன் என்ன யோசிப்பா? ஓஹோ, மாலதியுடைய உதவி தேவையில்லைன்னு நட்ராஜன் நினைக்க ஆரம்பிச்சிட்டான், அதனால தான் ஃபோனை கட் பண்ணிட்டான்னு அவன் நினைப்பால. அப்போ அவளுக்கு உடம்புல ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வரும். அதுக்கப்புறம் நம்ம சொல்கிற பேச்சை கேட்டு நம்ம கண்ட்ரோலில் வருவா. அதுதான் மேட்டர்.
சார், நீங்க எங்க இருக்க வேண்டிய ஆள் இல்லை சார், எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள் sir.
You are wrong auditor. நான் இங்கே இருக்க வேண்டிய ஆளும் இல்லை, எங்கேயோ இருக்க வேண்டிய ஆளும் இல்லை. நான் என் வீட்டில் இருக்கணும். இப்போ அதுதான் முக்கியம். அந்த வீட்டில் மறுபடியும் நான் போய் இருக்கணும்.
நட்ராஜன் பட்டுன்னு காலை கட் பண்றான், திமிரா பேசுறான். அப்போ ஏதோ பக்காவா பிளான் பண்ணிட்டான் போல இருக்கே. ஃப்ராடு. விடக்கூடாது. உதவி பண்ற மாதிரி அவனோட பிளானை தெரிஞ்சுக்கிட்டு மல்லிகாவை விரட்டிட்டு அதே பிளானை வச்சு நடராஜனை உள்ள விடாம தடுக்கணும். நாளைக்கு நேர்ல சந்திச்சு எப்படியாவது மேட்ரை கலெக்ட் பண்ண வேண்டியதுதான்.
மலர், த்ரோட்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் ஹாட் வாட்டர் கொடு. மலர், உன்கிட்ட தான் சொல்றேன், காதுல விழலையா? மலர், என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
சிவகாமி அம்மாவும் மல்லிகாவும் கோவிலுக்கு போனாங்களாம். அங்க வந்து நட்ராஜன் மல்லிகாவை அசிங்க அசிங்கமா திட்டிருக்கான். தாலியே கட்டாம பொண்டாட்டியா இருக்கியே, உனக்கு அசிங்கமா இல்ல? ஏன் ராஜேஷ் ஊருக்கு வந்தப்போ ஏதாவது கசமுசா நடந்ததான்னு தப்பு தப்பா பேசியிருக்கான்.
அவனை கிராமத்துல வெட்டி பொலி போட்டுக்கணும். விட்டது தப்பா போச்சு. அவன் சரிப்பட மாட்டான். அவனை விடடி.
இல்ல இருங்க, அவங்க வீட்டுல சொல்லிட்டாங்களா, அவங்க பாத்துப்பாங்க, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
அந்த ஃப்ராடாலதான் இந்த குடும்பம் அப்படி நடு சந்தில் நிக்குது. மல்லிகா அங்க இருக்கிறது அவனுக்கு பிடிக்கல. என்ன தைரியம் இருந்தா ஏன் தங்கச்சி அவன் பேசியிருப்பான்?
ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி மாலதிய பார்த்து பேசியிருக்கான். சந்தோஷ் பார்த்ததும் ரெண்டு பேரும் உடனே போயிட்டாங்களாம். மாலதிக்கும் நட்ராஜனுக்கும் இன்னும் சம்மந்தம் இருக்குன்னு தாங்க நினைக்கிறேன்.
இருக்கும். அவன் ஒரு அக்யூஸ்டு, மாலதி ஒரு ஃப்ராடு. கண்டிப்பா ரெண்டு பேர் சேர்ந்து ஏதாச்சும் பண்ணுவாங்க. மல்லிகாவை பேசுறதுக்கு இவன் யாரு? இவன் யாரு?
எங்க
அவன சும்மா விடு மலரு.
எங்க இருங்க, இல்லங்க, எங்க சொன்னா கேளுங்க.
நான் சொல்றத கேளு. அவனை வெட்டி பொறி போட்டு வரேன். முதல்ல கையை விடு மலர்.
நான் தான் சொன்னேன்ல, அவங்க வீட்டுல சொல்லிட்டாங்களாம், அவங்க பாத்துப்பாங்க. நீங்க அமைதியா இருங்க, உட்காருங்க. நீங்க இருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
உன் தங்கச்சி மல்லிகாவை உங்க கிராமத்திலே எவனாவது கோயான் ஒருத்தன் இருப்பான், அந்த மாதிரி முட்டாளா பார்த்து கட்டி வைங்கன்னு. ஆனா என்ன ஒண்ணு, இப்போ அவசரத்துக்கு அவன் கழுத்துல தாலி கட்டிடுவான். ஆனா பின்னால என்ன பண்ணுவான், ராஜேஷ் கூட தாலி கட்டாம குடும்பம் நடத்தினே உங்களுக்குள்ள ஏதாவது கசமசா நடந்திருக்கான்னு பச்சையா கேட்பான். டேய், நான் கேட்க மாட்டேன்டா, அவன் கேட்பான் கேவலமா.
நாயுடு, நாயுடு.
சார் சார்
ஐயோ என்ன அது? சிவகாமி சைட்லேருந்து ரியாக்ஷன் வரும்னு பார்த்தா மல்லிகா சைட்லேருந்து ரியாக்ஷன் வந்திருக்கு.
Super sir.
சூப்பரா. யோ ராம் கொலவேரியில வந்துட்டு இருக்காயா?
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, நாயுடு அண்ட் ஆடிட்டர் பாருங்க, அவன் வந்தானா நான் இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிருங்க.
சார் பயமா இருக்கு சார்.
சார் அவன் சரியான கிராமத்து முரடன் சார். அவன் ஏதாவது பண்ணி தொலைச்சிடுவான் சார்.
கரெக்ட் சார், எனக்கும் அதே பயம்தான் சார். நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன், எப்படியா அவன் சமாளிச்சு அனுப்பிச்சிருங்க.
Sir sir.
ஐயோ sir Sir
ஆமா,
யோ என்னையா அது?
என்னையா இப்படி பண்ணிட்டு போயிட்டாரு இவரு?
ஏய், எங்கடா அவன்?
வாங்க ராம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப இளைச்ச மாதிரி இருக்கீங்க.
ஏய் நடராஜன் எங்கடா?
நடராஜன் சார் தானே? ஆடிட்டர் சார், நடராஜன் சார் எங்கேயோ போனாரு. எங்க போனாரு?
ஏய்
எங்கேயோ வெளியே போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு.
ஏய் நாயுடு, இந்த பார், அவன் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு அவனை மட்டும் போட்டு தள்ளுவேன். இல்ல உங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிட்டு அப்புறம் அவனை போட்டு தள்ளுவேன். எங்கடா அவன்? சொல்லுடா.
சத்தியமா எங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. எங்கேயோ போயிட்டு உடனே வந்துடுறேனாரு, வந்துருவாரு.
ஏய்
நிஜமா சொல்றேன், அவர் வீட்டுல இல்ல.
உங்களை, ஏய் எங்கடா அவன்?
என்ன
எங்க அவன்? சொல்லுங்கடா. சொல்லல உங்க ரெண்டு பேரையும் போட்டு தள்ளிடுவேன். உள்ள இருக்கானா?
அங்க அங்கதான் இருக்காரு.
உள்ள இருக்கானா?
என்ன இது திடீர்னு டோட்டல் சைலன்ஸு? ஒருவேளை வந்தவன் அப்படியே போயிட்டானா? சுத்த முட்டாளா இருப்பான் போல் இருக்கேன். ஆ சரி, எப்படி இருந்தாலும் அவன் போன பின்ன நம்ம மக்களை கூப்பிடுவாங்களே.
நான் போயிட்டேன்னு சொல்லி அவனை வெளில கூப்பிடு. கூப்பிடுறா,
சார் சார், அவன் போயிட்டான், வெளியே வாங்க சார், வெளியே வாங்க சார், அவன் போயிட்டான் சார்.
நல்லா கூப்பிடுறா.
அந்த சின்ன பையனுக்கெல்லாம் பயப்படுறதுக்கா?
என்னடா சொன்ன? கோயில மல்லிகா பத்தி என்னடா சொன்ன? என்னடா சொன்ன?
ஆண்டவங்கிட்ட நல்லா வேண்டிக்கமான்னு சொன்னப்பா.
ஏய் ஏய்
ஏய் சந்தோஷம் புடுறா.
ஐயோ நாயுடு, நான் முதல்ல ஓடுறேன். ஐயோ ஐயோ வழி விடியா. ஐயோ மறுபடியும் பின்னாடியே வரேன்.
போங்க சார், போங்க சார், சீக்கிரம் போங்க சார்.
சீக்கிரம் போயா, சீக்கிரம் போயா. ஓ மூட்டு போயா.
யோ நீ மூடிட்டு வாயா,
ஐயோ கூட்டு போறாங்களே. யோ நாயுடு இல்லையா, நானும் வரேன். ஓ இல்லையா
சீக்கிரம் வாயா.
ஏய்,
யோ துரோகிகளா, இப்படியா போட்டு கொடுப்பீங்க?
Sorry sir.
Sir, sorry Sir.
Chorus வேற இதுல. அவங்ககிட்ட மாட்டிருந்தானா என்ன கொலை பண்ணிருப்பான்.
கொலையா? அப்படியா?
ஆமா பின்ன மூணு பேரையும் ஒன்னா படுக்க வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணிருப்பாயா.
எங்கேயாவது பதுங்கணியா?
சார் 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 இதுக்குள்ள போயிடலாம் சார். வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ
நீ போ, நீ போங்க சார், போங்க சார். யோ சீக்கிரம் போயா நாயுடு. யோ போயா, யோ யோ போயா, நீ போயா முதல்ல.
கையில கத்தி.
ஆமா சார்.
சார் பேசாதீங்க, அமைதியா இருங்க.
ஏய், எங்கடா போனீங்க? தப்பிச்சிட்டீங்களா? விட மாட்டேன்டா. உங்க மூணு பேருக்கு என் கையால தான்டா சாவு.
சார் மூணு பேரா சார்? என்ன சார் எங்களை எதுக்கு சார் கொல்லணும்?
சைலண்டா இருயா. கம்முனு.
சார் கேளுங்க சார்.
என்னத்த கேட்கறது, கம்முனு.
ஏய், இன்னைக்கு தப்பிச்சிட்டீங்க, விட மாட்டேன். உங்களுக்கு என் கையால சாவு நிச்சயம்டா.
உங்களுக்கு எல்லாருமே சொல்றான் சார்.
இப்படியே பேசிட்டு இருங்க, நானே உனக்கு கொண்டுடுவேன். சைலண்டா இருயா.
சார் போயிட்டான் சார்.
சார் வாங்க வாங்க.
அப்பாடா
அப்பாடா, நல்ல வேலை சார். கையில மாட்டிருந்தா கொன்னு இருப்பான் நம்மள. எப்படியோ தப்பிச்சு.
சார், அவன் தான் போயிட்டானே, இப்ப சத்தமா பேசுங்களேன்
ஆ யோ, அவன் கையில மாட்டிருந்தா நம்மள கொன்னு இருப்பாயா.
சார்.
நாயுடு ஓடுனதை கால் இழுத்துக்கிச்சு. ரெண்டு பேரும் கொஞ்சம் கை தாங்கலன்னு அழைச்சிட்டு போங்களேன்.
வாங்க.
ச்சே, எங்க போனாரு? இவர்கிட்ட நான் சொல்லிருக்கவே கூடாது. நான் ஒரு அவசரக்காரி.
என்னங்க சொல்லாம கொள்ளாம எங்கங்க போனீங்க? எங்க உங்களதான்? என்னங்க இது? இப்ப எங்க போயிட்டு வரீங்க? எங்க இங்க பாருங்க, கத்தி எடுத்துட்டு எங்க போனீங்க? ஏதாவது சொல்லுங்க, பயமா இருக்கு.
தப்பிச்சிட்டான். அவன் குடல உருவிருப்பேன். அந்த நடராஜன் தப்பிச்சிட்டான்.
ஏங்க இப்படி இருக்கீங்க? எதுக்கு எடுத்தாலும் இப்படி கோவப்பட்டா எப்படி? அந்த நட்ராஜன் கூட பிறந்த அண்ணனையே கொலை பண்ண நினைச்சவன், அவன்கிட்ட போய் ஏங்க இப்படி இருக்கீங்க?
அவன் கூலிக்கு ஆள் வச்சுதான் அடுத்தவனை கொலை பண்ணணும். ஆனா நான் அப்படி இல்லை. அவன் கழுத்தை அறுத்து கொன்றவன். இன்னைக்கு என்கிட்ட அவன் பயந்து ஓடி தப்பிச்சிட்டான். ஆனா அவன் சாவு என் கையில தாண்டி.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.